நாங்கள் எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புளியம்போக்கனை என்று சொல்லக்கூடிய புளியம்போக்கனை சந்திக்கு ஏறுறதுக்கு முதல் முல்லைத்தீவு பரந்தன் ரோட்டு. இதற்கு திருப்பி காட்டுங்க இந்த ரோட்டை. இது முல்லைத்தீவு பரந்தன் ரோட். இந்த ரோட்டால் பயணம் செய்த நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அப்போ இந்த ரோட்டில் வந்து ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்குது. ஆனால் எத்தனை நாளுக்கு முதல் அந்த விபத்து நடந்தது அப்படின்றத வந்து இனங்காண இல்லாத அளவுக்கு எத்தனை நாளுக்கு முதல் இந்த விபத்து நடந்திருக்கு அப்படின்றத வந்து இனங்காண இல்லாத அளவுக்கு இருக்குது. இதில் ஒரு பம்மிங் ஒன்று இருக்குது. இந்த பம்மிங் இருந்தாலும் ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்கு. இப்போ இதில் வழக்கமாக போய் வர்ற வேலுக்கு தெரியும், இதில் ஸ்லோ பண்ணி நாங்கள் இந்த சைட்டால் பால வேலை நடக்கிற காரணத்தால் இந்த சைட்டால் வந்து போகணும் அப்படின்றது வந்து. அப்போ இப்போ புதுசாக வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த ரோட்டை நேராக பிடிச்சி ஒரு ஸ்பீடில் வந்து வந்திருப்பினோம். ஒரு பைக்கில் வந்த இரண்டு இளைஞர்கள் விபத்துக்குள்ளாகி இருக்கணும். என்னென்ன என்ன என்ன சம்பவம் நடந்ததாம்?
ஸ்பீட்டை விட்டுட்டாங்க.
ஸ்பீட்டாக விட்டுட்டாங்களே என்ன?
ஸ்பீட்டை விட்டாங்க.
இடம் தெரியாத படியல்,
இடம் தெரியாது. திருவோணமலை பிடிக்கலாம் நிலாவளி.
நிலாவளி படியல் என்ன வயது கூட கணிக்க இல்லாத அளவு குடல் சிதைஞ்சிருக்கேன்னு.
இல்லை இருபத்தி ஆறு இது இன்றைக்கு நான் ராத்திரி நடக்கல சம்பவம்.
அப்போ ரெண்டு நாளைக்கு முதல் இந்த சம்பவம் வந்து நடந்
இது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே நடந்துட்டு. என்ன ம மணக்க வலிக்குது, தோல் எல்லாம் உரிஞ்சிட்டு
தோலெல்லாம் உறிஞ்ச நிலையில இருக்குது. இந்த காட்சிகளுக்கு இப்போ பதிவு செய்த காட்சியில வந்து இந்த இதில் வீடியோவில் முழுமையாக வந்து சேர்க்கிறேன் பாருங்க. இதுல நடந்த சம்பவம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேர இந்த ரோட் வந்து நேராக இருக்குது. அப்போ ஸ்பீட்டாக இழுத்து கொண்டு வந்திருக்கணும். இந்த ரோட்டுக்கு பழக்கம் இல்லாத நபர்கள் பழக்கம் இல்லாதவர்கள் நேராக வந்த இடத்துல நேராக விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் விட்டு இதில் ஜம் ஆயிடுச்சா என்ன என்ன மாதிரின்னு தெரியலை. இந்த சமிக்கைகள் வந்து கொடுத்திருக்கணும், அங்கே முன்னுக்கும் வந்து கொடுத்திருக்கணும் பம்பிங் கொண்டு இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள இதுக்குள்ளேயா கிடந்த எடுத்தது பைக்கை இதுக்குள்ள என்னென்ன
சைக்கிள் எடுத்து நாங்கள்
ஆ
எடுத்தா தெரியும் இல்லை.
இந்த பாலத்தை பற்றி ஒரு பதிவு ஒன்று ஏற்கனவே கொடுத்திருந்தேன். நான் வந்து இதை வந்து செய்யணும் இது செய்யணும்ன்ற மாதிரி கொடுத்திருந்தேன். நாங்கள் இப்போ ஒரு மூன்று வருடத்துக்கு முதல் இந்த கட்டிடங்கள் வேலை ஆரம்பிக்கப்பட்டது. கம்பியெல்லாம் ஒரு கரல் கட்டின நிலையில வந்து இருக்குது. அப்போ வந்த வேகத்துக்கு பைக் என்ன செய்திருக்குன்னு சொன்னால் நேராக வந்து இதுக்குள்ளே விழுந்துட்டு இதுக்குள்ளே விழுந்தா மக்கள்கிட்ட பயணம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கால சைட்டோட அந்த ரோட்டை காட்டுங்க. அந்த சைட்டோட உள்ள பாதையால் எல்லாம் பழக்கமாக இந்த பாதை தெரிஞ்சவர்கள் வந்து அதால் போயிடுவிடும். அப்போ இவை திருகோணமலையிலிருந்து வந்தபடியே இவைகளுக்கு அந்த இடம் வந்து சரியாக வந்து தெரியலை அப்படின்னு நினைக்கிறேன். பொடியல் வந்து இரவு டைமில் வந்து வந்திருக்கணும். அதால தான் ஆக்களுக்கும் வந்து தெரியாமல் போயிருக்குது. இவ இங்கே இந்த இடத்துக்குள்ளே விழுந்து கிடக்கிற விஷயம் வந்து ஒரு பகல் நேரத்தில் இந்த விபத்து நடந்திருந்தால் ஓரளவுக்கு சத்தம் கேட்டிருக்கும், இல்லை பின்னுக்கு முன்னுக்கு வந்தாக்கள் அதை தெரிஞ்சு கொண்டிருப்பினோம். இது வந்து ஒரு இரவு பொழுதுல நடந்திருக்குது. அதை இப்போ யாருமே கண்டுகொள்ளல. இரண்டு நாளா இல்லை மூன்று நாளா என்று சொல்ல சொல்ல முடியாத ஒரு நிலைமையில இருக்கணும். ஆனால் இவை வந்து திருகோணமலையிலேருந்து வந்தவை ஏதோ ஒரு அலுவலாக இங்கே வந்திருக்கணும். இரண்டு இளைஞர்கள் வந்த இடத்துல விபத்துக்குள்ளாகி இருக்கணும். உண்மையிலேயே இந்த பாலம் முதலே கவனம் செலுத்தி செய்திருக்கலாம். அதை விட இதுக்கு லைட் மாதிரி இல்லை வேற எதுவும் கொடுக்கலாம். நாங்களும் இப்படி பாத சில வீதிகள் தெரியாத இடங்கள்ல போய் திடீரெண்டு இது செய்கிறது. லைட் வெளிச்சமோ ஏதோ ஒன்று கொடுத்திருந்தா இது வந்து தடை என்றது வந்து அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதில் சும்மா ரிபன் கட்டின மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது போலீஸ் இப்போ கட்டினதோ?
அது இன்றைக்கு தான் இந்த போலீஸ் கட்டினோம். ஓ, ஆக்களை போனா கட்டினது
ஆ ஆ ரைட். அப்போ இது வந்து நான் நினைச்சேன் இதுவும் கட்டியிருக்காக்க மாட்டேன். ஆனால் இது இப்போ தான்
சும்மா தான் தம்பி கிடந்தேடா எல்லாம் படிச்சேன்.
சும்மா தான் கிடந்ததா?
நாங்கள் இதுதானே இருக்கிறோம். நாங்கள்
ஆ ஐயா புளியம்போக்கணையில், ஓ ஐயா புளியம்போக்கணையில் இருக்கிறார்.
அடிக்கடி இதில் மாறினான்.
அப்போ அப்படி பார்க்க இந்த பால வேலை செய்த வேலையும் ஒரு பிழை இருக்குது. காரணம் இதுக்கு வந்து ஒரு பிளாக் ஒன்று கொடுத்து சைன் பண்ணுற போட் சைன் போட்டோ ஏதோ ஒன்று கொடுத்து இதை செய்திருக்கணும். இந்த இளைஞர்கள் இப்போ நாங்கள் தெரிஞ்ச ஆட்கள் இந்த ரோட்டை பயன்படுத்தக்குள்ள நேராக வந்து போயிடுவோம். ஆனால் இவங்க அந்த சமிக்கைகள் எதுவுமே வந்து பயன்படுத்தாத ஒரு காரணத்தால் இரண்டு இளைஞர்கள் வந்து இறந்திருக்கணும். இது மாதிரி நிறைய பேர் இறக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆ
இப்போ வர ஜனாதிபதி வந்தால் உடனே இந்த பாலத்தின் நடவடிக்கை தெரியுமா?
ஆ ஜனாதிபதி இல்லை, நானும் வந்து முதல்ல ஒரு பதிவு ஒன்று இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முதல் இந்த இடத்துல வந்து பதிவு ஒன்று எடுத்து போட்டிருந்தேன். நான் இந்த பால வேலையை ஒருக்கா முடிச்சு கொடுங்க, உண்மையிலேயே மக்கள் வந்து இந்த பாதையால் போக்குவரத்து செய்ய. ஆ
ஒரு மாதமா லைட் போட்டிருந்த இது இந்த சாமானே ஏத்திட்டு தெரியும்.
இப்போ சாமானியத்தை எல்லாம் பிடிக்கணும்.
ஒரு ஒரு மாதத்துக்கெல்லாம் சாமான ஏத்திக்கான் இந்த லைட்
இப்போ ஒரு மாதம் இல்லை, பதினஞ்சு நாள் தான் பெறும்.
கொன்றைக்காரர் கொன்றை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஓ, அவன் கேன்சல் பண்ணிட்டான்.
சாமானை கொண்டு போய் அந்த லைட்டையும் கலட்டி
அவர் இவ்வளோ காலம் இழுத்து இழுத்து அடிச்சு அவனுக்கே நாலு லட்சத்துக்கு மேலே சம்பளம் கொடுத்துருக்கு.
அந்த
நாலு லட்சம் இல்லை, அறுபது லட்சம் கொடுத்துருக்காரு.
செக்யூரிட்டி
செக்யூரிட்டிக்கு,
ஜெயிக்கும் ஏழு கிலோ காசு தானே.
ஓ செக்யூரிட்டிக்கு வந்து சம்பளம் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து இங்கே வந்து வேலை நடந்திருக்கு. அந்த வேலை வந்து நடந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு மூன்று வருஷம், எத்தனை வருஷம் ஐயா வரும் இது ஆரம்பிச்சு?
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் க கையளிக்கப்பட்ட
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல வேலை ஆரம்பிக்கப்பட்டு பிறகு இடைநர்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கையளிக்கப்பட்ட ஓடப்படும் வாகனம்.
ஓட விடணுமெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கை கையளிக்கணும்னு சொல்லி கொடுத்த கண்ட்ராக்ட் கண் கையளிக்கணும்னு சொல்லி கொடுக்கப்பட்டது.
ஓ ஓ
ஆனால் அது ஒரு அதில் பிறகு நான் அதை விசாரித்து கொண்டு போயிருக்கேன். அதில் ஏதோ முதல் கண்ட்ராக்ட் பேசைக்கள் ஒரு சீமேந்திர விலை ஒரு விலையில் இருந்ததாகவும் பிறகு ஒரு விலையில் இருந்தது, அதுக்கு ஒரு பேச்சுக்கள் போய் கொண்டிருப்பதாகத்தான் தகவல் தெரிஞ்சது. ஆனால் என்ன இருந்தாலும் ஆர்டிஏ ஆர்டிஏ என்று சொல்லக்கூடிய அந்த வீதியை கண்காணிக்கிறவர்கள் வந்து இங்கே லைட் ஒன்று கொடுத்திருக்கலாம் அப்படின்றது வந்து இந்த இது. ஆ லைட் ஏதோ கொடுத்து ஒரு மாதத்துக்கு முதல் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆ லைட் போட்டிருக்கோம்.
ஓ இதையும் அதையும் போட்டு அந்த லைட்டு இந்த லைட்டு நடையிலும் பத்தி போடண்டா பதினஞ்சு நாள் வராது.
ஆ ஆ
இந்த கோபுரம் மேனேஜரை கேட்டால் தெரியும் டேட் எப்போ போகிறோம். அஞ்சு நாள் இரண்டு சாமான்.
இந்த இவ இந்த இளைஞர்கள்ட்ட மரணத்துக்கு அவை வந்து ஒரு அதிகளவான ஸ்பீட்டாக வந்தது ஒரு காரணம். அதே நேரம் இங்கே சமைக்க சைன் போட்டோ ஏதோ ஒன்று இதில் வச்சு இதை பிளாக் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு வந்து வரைக்குள்ள தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து ஒரு அதிகளவு ஸ்பீடில் வந்தபடியாக தான் இதை கண்ட்ரோல் பண்ண இல்லாமல் போயிருக்கு. ஏன்னா இந்த புட்டி அங்கே அதில் ஒரு பம்மிங் இருக்குது, அந்த பம்மிங்கையும் கடந்து இதில் ஜம்மாயி விழுகிற அளவுக்கு கண்டேக்கில் அவையிலும் அதிகளவு ஒரு ஸ்பீட்டை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த காட்சிகளை வந்து இணைக்கிறேன். இதில் வந்து போலீசாரால் மீட்கப்பட்டது. இப்போ நான் வந்திருக்கிறது அதில் இருந்து ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு ஏற்கனவே எடுக்கப்பட்ட காட்சிகள் வந்து இருக்குது. அந்த காட்சிகளை வந்து சேர்க்கிறேன். இதுக்குள்ளே தான் இருந்து அந்த பைக்கை வந்து மீட்டிருக்கணும். இந்த கிடங்குல இருந்து மக்கள் வந்து பார்த்து பா பார்த்தீங்கன்னா இப்படி இந்த சைட்டால் வந்து தான் பயணம் செய்கிறது. இந்த பாத பாலத்தை வந்து கன சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்தில் எடுத்து அதை வந்து செய்து கொடுக்கல இப்படியான விபத்துக்களை வந்து தவிர்க்கலாம். இதுக்கு முதலும் ஒரு விபத்து இங்கே நடந்திருக்கு. என்ன இதில் ஒரு படியன் முதலும் ஒரு படியன் இறந்தது.
முதல் நடந்ததா?
மூன்றாவது ஓ இதோட மூன்றாவது விபத்து வந்து இந்த இடத்துல வந்து நடந்திருக்கு.
மற்ற இப்போ கொஞ்ச நாளை முன்னாடி டெண்டர் இரண்டு உண்டு, அது நான் காணேன்.
ஆ ஓ தற்காலிகமாக இதுக்கு ஒரு லைட் அதுக்கு கட்டாயம் இனி செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டு பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து லைட் வைப்பாங்க. ஆனால் அதை
பாதுகாப்புக்கு ஆக்களை விடணும், அதான் பிரச்சனை.
ஆ
இப்போ செக்யூரிட்டி மாதிரி இதில் விட்டா
அவர் அறுபது லட்சம் சம்பளம் கொடுத்த காசு காணும் அந்த சீமெண்ட்டுக்கு வேண்டி போடும்.
அறுபது லட்சம் சம்பளம் அவர் கொடுத்தவரோ?
ஓ
ரெண்டு பேருக்கு மூன்று வருஷத்துக்கு அறுபது லட்சம் சம்பளம் கொடுத்துருப்பாருன்னு நம்புறீங்களா நீங்கள்?
ஆ
எத்தனை
ஐம்பது அறுபது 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 நான்
அந்த மாதம் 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 ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ஆம்
அறுபது லட்சம் ரூபாயா?
ரெண்டு பேருக்கு ஆன சம்பளம்.
மூன்று பேருக்கும் இருபது பேருக்கும்.
ஆ ஆ
அவ எத்தனை வரியா நாலு வரியா பாலம் வேலையாக்குறது.
அவர் தண்டை கையால் அந்த காசை கொடுத்துருக்கிறார்.
ஓ ரெண்டு கையா அந்த
கண்ட்ராக்ட் எடுத்தவரை உங்களுக்கு தெரியும் போல டக்கனே.
அவ ஒரு பொம்பளான நடைகள் இருப்பேன். நாங்கள் இதில் அடிக்கடி கோஆபரேட்டில் இருப்போம், நல்லா தெரியும் தான் நம்மளுக்கு.
ஆ ஆ ஆ
இதில் இருக்க எம்பிக்கும் சொன்னான், முன்னமே தெரிஞ்சிருந்தால் இந்த கம்பியில் அறுத்து கொண்டு இந்த சந்தி புள்ளியாரு கொடுத்துருப்பேன்.
ஆ
இதில் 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 சொன்னான் எம்பிக்கு எங்கட கூட்டம்
உண்மையிலேயே என்ன? ஓ இந்த இந்த கம்பியல் எல்லாம் வந்து இப்போ இத்து போனதுக்கு பிறகு இதை இன்னொரு ஆள் கண்ட்ராக்ட் எடுக்க இதை மூடி ஒரு சீமெந்தை போட்டு விடுவாங்க. இந்த பாலம் வந்து உறுதியான பாலமாண்டு கேட்டால் இல்லை, அது இப்போ போடப்பட்டு மூன்று வருஷத்துக்கு மேலே இதில் இந்த கம்பி மழை வெயிலில் தான் கிடக்குது. இதுக்கு முதல்ல அதில் ஒரு கொட்டகை ஒன்று இருந்தது. இப்போ அறவே அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்க. சரி, இந்த காட்சிகளை வந்து முழுமையாக பாருங்கள். இது மாதிரி விபத்துக்களை வந்து தவிர்த்து
சந்துப்பூட்டி பாலமாய் தான் இருப்பாங்க பாலம்.
ஓ இது மாதிரியான விபத்துக்களை வந்து தவிர்த்து கொள்ள இளைஞர்களும் ஆ
தற்காலிகமாக லைட் வசதி வந்து போட்டால் தான் தெரியும். இதில் ஒரு முதல் இருந்த மாதிரியே
ஓ தற்காலிகம் ஓ தற்கா இது அந்த சைட்லேயோ இந்த அந்த போஸ்டரில் சும்மா ஒரு லைட் ஒன்றை கொடுத்துருக்கணும் வெளிச்சம் தெரிகிற மாதிரி.
இந்த போஸ்டில் இருந்த லைட் வந்து.
ஆனால் சென்டரில் இப்படி கொடுத்தா ஓரளவுக்கு இது தெரியுமில்லை. இப்போ சைனிங் போட்டிருக்கேன், அதை மறித்து வச்ச கட்டி விட்டாலே அங்கேருந்து லைட் பிடிக்க ஹெட்டுக்கு தெரியும் புரிம்பா இதில் ஒரு பிளாக் ஒன்று இருக்குண்டு. அதை வந்து செய்ய தவறுனதால இரண்டு உயிர்களை வந்து இழந்திருக்கணும். அதுவும் புது இடத்துல இருந்து வந்த உறவுகள். இப்போ வேறு இந்த பாதையே அவர்களுக்கு தெரியாத ஆக்கள் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இழுத்து கொண்டு வந்திருக்கணும் ஒரே இழுவையில். அவையிற வேகம் உண்டு. அதே மாதிரி இங்கே வந்து தடை வைக்காதது இரண்டு இந்த புலா நடக்கிறதுக்கான காரணம். நிறைய விபத்துக்கள் இப்போ ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து நடந்து கொண்டிருக்குது. ஆனால் இந்த விபத்து தவிர்த்திருக்கலாம் அப்படி என்று சொல்லி நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஒரு விடியப்புற டைம் வழியாக தான் அவையிலும் அது அதிக அளவு வேகத்தில் வந்து வந்திருக்கணும்.
பைக் அவடத்துல தான் இருக்கும் இந்த அப்புறம்.
நீங்கள் மாற்றி ஒரு மற்ற கேட்க. சரி, ஓகே, கொடுத்துட்றோம். நம்ம காசா கொடுத்துருவோம். எங்க என்ன?
நிப்பாட்டாத.